ப. சிதம்பரம் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர் தான்.
ம்.
மக்களுக்கு உண்மை நிலை பாதி பேருக்கும் தெரியாது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகள் திமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் பாஜக தலைவர்களோ பாஜக வேட்பாளர்களோ பாஜகவை சேர்ந்த ஆதரவாளர்களோ ஒரு சிறு குண்டு செலவு தவறு செய்தால் கூட அதை ஊதி பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கக்கூடிய நிலைப்பாடில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகின்றது.
ம். உங்களுடைய பேச்சு எப்படி தெரியுதுன்னா, தொடர்ந்து இந்த கருத்து கணிப்பு சில நாட்களுக்கு முன்பு 400 சீட்டு 300 சீட்டுன்னு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைய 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 உங்களுடைய ஆதங்கம் அதிகமாக இருக்கும்.
அண்ணாமலையை தோற்படுவதற்காக திமுகவும் அதிமுகவும் ரகசியமாக ஒரு அன்போ போட்டு உள்ளன.
பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா ரெட்டில் வாங்கி கொடுத்துருவீங்க ஓபிஎஸ்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு மத ரீதியாக உணர்வுகளை எழுப்பியது திமுக கூட்டணி தான். இது மட்டும் மதசார்பற்ற நாடுன்னு சொல்லுவீங்க. ஆனா கோயில உண்டியல் உங்களுக்கு தேவை. ஒரு தரிசனம் பண்ணாலே அந்த பக்தன் 500 ரூபா காலி பண்ணிட்டு சார் வெளியே வரான். சார் இதில் கூட்டு கழிச்சு பார்த்தா உள்ள பார்த்தா உன் குத்தமா என் குத்தமா யாரை நான் குற்றம் சொல்ல, இதுதான் சார் நிலைப்பாடு. இந்தியாவில் பிஜேபி வீழ்த்த வேண்டும். பிஜேபி வீழ்த்தினால்தான் இந்தியாவில் ஒரு சனாதனம் இல்லாத.
சார், மயிலாப்பூர்ல இந்து நிதி நிறுவனம் பல ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கு. என்ன பிரச்சனை சார் அங்க? பல லட்சம் பல பல நூறு மக்களுடைய பணம் வந்து பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி 500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அங்கே போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த நிதி நிறுவனத்தினுடைய முக்கிய நிர்வாகி சிவகங்கையுடைய வேட்பாளராக பாஜக சார்பில் போட்டிட்டு இருக்காரு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே என்ன பிரச்சனை? இத்தனை ஆண்டுகள் வராத பிரச்சனை இப்போ அந்த இந்து நிதி நிறுவனத்தில் வரக்கூடிய காரணம் என்ன?
இந்த கேள்விக்கு உங்களுக்கு மேலே உங்களுக்கு என்ன அக்கறை தெரியுமா?
ம்.
இந்த அக்கறையில் வந்து நிறைய அரசியல் இருக்குது.
ம்.
அதாவது என்னென்னா, திருவிளையாடல் படத்தில் இவங்க கேட்பாங்க, பார்வதி கேட்பாங்க சிவபெருமான்கிட்ட, எங்கள் அப்பா யாகம் நடத்துகிறாரு, அதுக்கு நான் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து அப்போ அதுக்கு ஒரு ஆர்குமெண்ட் ஓடும் வந்து.
ம். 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 ம்.
ஆகவே அதில் என்னென்னா, அவங்களுக்கு என்னென்னா இது வந்து தன்னுடைய அப்பா நடத்துகிற யாகத்துக்கு போயிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு பிரச்சனையில் வருவாது. அப்புறம் வந்து திரும்ப இங்கே வருவாங்க, திரும்ப நில், எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், எந்த முகத்தோடு என்ன பார்க்க வந்தாய்ன்னு ஒரு விவாதம் ஓடும் வந்து.
ம். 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 ம்.
ஸோ அதே போல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்காரங்க பண்ணாத அட்டுழியம் கிடையாது.
ம்.
வானம் பார்த்த பூமியை கூட ஆட்டை போட்டு போடக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி தமிழ்நாடு போயிட்டுருக்குது.
பல பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள் போராட்டத்தில் வரப்ப அது மக்கள் பிரச்சனையாக தானே சார் இருக்கும், முன்வைக்கப்படும்.
ஆனால் இப்போ ஆமாம் இந்த ஆமாங்க ஆமாம் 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 ஆமாங்க மக்கள் வந்து அப்படி பார்த்தா திமுக
ம்.
ம்.
ஆளுங்கட்சியில் இருக்கிற சிட்டிங் எம்பிக்கள் இப்போ தேர்தல் சீட்டு வாங்கிக்கிட்டு அங்கே மக்களை சந்திக்க போகும்போது அங்கே வந்து எவ்வளோ அல்லோல் பட்டு அவஸ்தைப்பட்டு தப்புனோம் பிழைச்சோன்னு சென்னையிலே இப்போ நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் நீங்கள் விட்டுருவீங்க.
ம்.
ஆனால் ஒரு பேங்க்கில் வந்து ஒரு வங்கியை வந்து அந்த மயிலாப்பூர் அந்த அந்த பேங்கில் வந்து கஸ்டமர் போட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இது வரைக்கும் இல்லாத பிரச்சனை இப்போ ஏன் பண்ணுறாங்கன்னா, அதாவது எப்பயுமே நெருப்பு இல்லாமல் புகையாது, அது நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
அள்ளாமல் குறையாது, கிள்ளாமல் வலிக்காது, சொல்லாமல் தெரியாது.
ம். கண்டிப்பா.
ஆனால் என்னவா இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து அந்த பிரச்சனை பூதகரமாக்குற காரணம்னா அது ஆளுங்கட்சியினுடைய இப்போ வந்து இதை வச்சு பூதகரமாக்கி சிவகங்கையில் வந்து தேவநாதன்.
ம். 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 இல்ல, சோசியல் மீடியாலயே அதானே சார் பேசுறாங்க. ஒரு பிரபலமான ஆள் அவரு, பாஜகவை சேர்ந்த ஒரு பிரபலமான ஆளு.
ஆமாம் சார், ஆமாம் சார், காய்த்தம்மாவில் தான் கல்லறி விழுகும் சார், இது இல்லைன்னு சொல்லலை சார்.
ம்.
வந்து இப்போ ஒரு அரசியல் பிரமுகர் ஒருத்தர் எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அவங்கள விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆ, ஆ. ம்.
அதில் விமர்சனம்லாம் முன்னால் விமர்சனம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாகரிகமாக இருந்தது.
கண்டிப்பா.
இப்போ நாகரிகம் இல்லாத விமர்சனங்கள் நடக்குது.
ஆ.
ஸோ அதனால் வந்து தேர்தலை காரணம் காட்டி சிவகங்கையினுடைய பிஜேபி சார்பில் நிற்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் தேவநாதன் அவர்களுடைய வெற்றியை வந்து பறிக்க வேண்டும், வெற்றி கனியை பறிக்க வேண்டும் சார்.
இல்லைனாலும் ஜெயிச்சிருவாரா சார் அவரு?
ஜெய் அது ஏங்க உங்களுக்கு வந்து சார் வாழ்க்கை என்பது ஒரு பயணம் என்பது வெற்றியை நோக்கி தான் போயிடுறது எல்லாமே.
இல்ல கரண்ட் சிம். இல்ல சார், சிட்டிங் எம்பி காங்கிரஸ்ல கார்த்தி சிதம்பரம் வலுவா இருக்காருன்னு சமூக வலைதளங்களா பார்க்கப்படுது.
தேர்தல் என்பது வெற்றியை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. கார்த்திக் சிதம்பரம் வலுவாக இருக்கிறாருன்னா பணத்தில் தான் சார் வலுவாக இருக்கிறாரு.
மக்களும் இருக்க இது பண்றாங்க. ம்.
மக்கள் மத்தியில் ஒரு பெரிய செல்வாக்கு ஒன்றும் கிடையாது சார். வந்து இவங்க அது ஓகே, அது ஓகே தான் சார்.
சார், யாதவும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவர் இல்ல சார் அவரு.
கார்த்தி சிதம்பரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு ஏதாவது ஒரு ஏழைகளுக்காக அல்லது வழியில் போகிற பிச்சைக்காரன் ஒரு ரூபா கொடுத்துருப்பாரா சொல்லுங்கள்?
ம். ம். கொடுத்திருப்பாரு. அதை நம்ம ஒளிவு மறைவா இருக்க பார்க்க முடியுமா சார்?
எல்லாம் கிடையாது சார். அதெல்லாம் சும்மா சொல்லாங்க சார். அவர் வந்து வீட்டில் வேலை செய்கிற ஆளுக்களுக்கே ஒரு ரூபா கொடுக்க மாட்டார்.
ஆ. ம். ம்.
அப்படிப்பட்ட ஆளுக்கு வந்து அவர் வந்து உலக நாட்டிலேருந்து 10 ஆண்டு காலம் அவருடைய தந்தையார் ப.
ம்.
சிதம்பரம் நாட்டை ஆண்டவர், அமைச்சராக இருந்தவர்.
அமைச்சரா இருந்தாரு.
என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ம்.
இந்தியாவுடைய நீங்கள் 10 ஆண்டு காலம் ஒரு 5 ஆண்டு காலம் உள்துறை அமைச்சராகவும் 5 ஆண்டு காலம் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க.
ம். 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 ம்.
இந்த 10 ஆண்டுகளில் வந்து அவர் Tamil Nadu ட்டில் எந்த வளர்ச்சி, இந்தியா எந்த வளர்ச்சியும் காணல.
ம்.
மாறாக வளர்ச்சி கண்டது அவருடைய குடும்ப வளர்ச்சி தான் காரணம்.
ஆ, ஆ. என்ன வளர்ச்சி சார் பார்க்கலன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அவருடைய பேரே அந்த காலத்தில் அவர் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர் தான் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு இடத்துல போவாங்க, தீவிரவாதி அங்கெல்லாம் மேட்டரெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்புறம் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் வந்து.
ம்.
இந்த மாதிரி அவருக்கு பேரே இந்தியாவில் அவருக்கு பேர் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர் ப.
ம். ம். ப. சிதம்பரமா?
சிதம்பரம் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர் தான்.
ம். ம்.
அவர் மக்களுக்கான ஒரு பெரிய நீங்கள் வந்து அதுக்கு உதாரணம் எர்ரான் அந்த வழக்கு சம்பந்தமாக கூட உங்களுக்கு பார்த்துக்கலாம்.
ம். ம்.
பிரதமர் சும்மா சார் ஒரு விஷயம் சார், எல்லாம் பணம் தான் சார்.
மக்களுக்கானவரா இருந்தனால தான் சார் தொடர்ந்து வெற்றி பாதையிலே போயிட்டு இருக்காங்க. ஆ.
இன்றைக்கி வாக்காளர்களுக்கு பணத்தை கொடுத்து வெற்றி பெறலாம் என்று திமுக கூட்டணி வைத்துள்ளது.
ம். பாஜகவும் பல இடத்துல அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அது நீங்கள் சொல்கிற சார் ஒரு விஷயம் சார், பாஜக தேனை வந்து நக்குது கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் திமுக கூட்டணி குடிக்கிறதுக்கு உள்ள கொடுக்குது, குடியும் கொடுத்து குடிக்கிறதுக்கும் நிலைமை உருவாக்குறாங்க.
ம். ம். இல்ல, எல்லா அரசியல் கட்சியுமே அந்த நிலைப்பாட்டில தான் இருக்காங்க.
ஆகவே அரசியலில் வந்து Tamil Nadu டை பொறுத்தவரையும் திமுக வந்து என்ன அண்ணா திமுக ஒரு அணியாகவும் பாஜக ஒரு அணியாகவும் நாம் தமிழர் ஒரு அணியாகவும் நிற்கின்ற காரணத்தால் நமக்கு எதிரியே இல்லை, களத்தில் எதிரி இல்லை.
ம். ம். ம்.
நம்ம மொத்தமாக 39 சீட்டு பாண்டிச்சேரி கூட 40 சீட்டை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் அள்ளிட்டு போயிடலான்னா திமுக வந்து இன்னைக்கு வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்று சொல்லி அதாவது எவ்வளோ கேவலமாக பிஜேபி டேமேஜ் பண்ணணுமோ பண்ணுறாங்க.
ம். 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 ஆ. ம்.
அதே நேரத்தில் 100 டேமேஜ்
சார், பிஜேபியே திமுக டேமேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார். அவங்களே அவங்கள டேமேஜ் தானே பண்ணிக்கிறாங்க பல இடத்துல.
அதெல்லாம் அதாவது இது வந்து சார் நீங்கள் வந்து ஒரு விஷயம் சார், நீங்கள் பேசுறது எப்படின்னா கௌரவ அணியிலேருந்து உட்காந்து பேசுகிறீங்க.
ம். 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 இல்லை, அப்படிலாம் இல்லை.
எங்களை மாதிரி போன்ற அணியில் உட்காந்து பாருங்கள், எல்லோரும் நல்லவனாக தெரிவாங்க, எல்லாருமே நல்லவர்களாக தெரிவாங்க.
ம். அப்படிங்கிறீங்களா? ம். ம்.
நீங்கள் கௌரவ அணியில் உட்காந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் மேலே சந்தேக கண்ணோட்டம் தான் வரும்.
ம். ம். இல்லை, நம்ம பொதுவாக எல்லா சார்பாக தான் கேள்வியும் வைக்கிறோம்.
அதாவது ஒரு விஷயம் கேளுங்க சார், திமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் பாஜக தலைவர்களோ பாஜக வேட்பாளர்களோ பாஜகவை சேர்ந்த ஆதரவாளர்களோ ஒரு சிறு குண்டு செலவு தவறு செய்தால் கூட அதை ஊதி பேனாக்கி பேனா பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கக்கூடிய நிலைப்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகின்றது.
ஆ. ம். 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 மக்களும் இருக்காங்க சார். மக்களும் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றாங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்றாங்க, ட்விட்டர்ல ஷேர் பண்றாங்க. அதுதான் சார் விளம்பரமே இப்போ.
சார் விளம்பரம் ஓகே சார், மக்களுக்கு உண்மை நிலை பாதி பேருக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகள் 1967லேருந்து இன்னைக்கு வரைக்கும் Tamil Nadu டில் திராவிட கட்சி திராவிடம் தனித்துவம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்றார்கள்.
ம். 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 ம்.
அந்த ஏமாற்றுகின்ற நிலைமையில் தமிழகத்தில் தேசியம் வளர வேண்டும் என்பதற்காக தான், தாமரையை மலர விடும் என்பதற்காக தான் பிஜேபி பிரதமர் அவர்கள் தொடர்ந்து 7வது முறையாக ரோட் ஷோ செய்கின்றார்.
ம். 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 ம்.
மக்களுடைய பல விஷயங்களை சொல்லுகின்றார்.
ரோட் ஷோவும் தோல்வியில தானே சார் போயிருக்கு.
தோல்வி ஒரு விஷயம் சார், உங்கள் அதான் சொல்கிறேன், அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் சார்.
ம்.
நீங்கள் எதை வச்சுக்கிறீங்கன்னா பெங்களூரில் நிலைப்பாடு சொல்கிறீங்க.
ஆ. இல்லை சார், இப்போ உங்களுடைய பேச்சு எப்படி தெரியுதுன்னா, தொடர்ந்து இந்த கருத்து கணிப்பு சில நாட்களுக்கு முன்பு 400 சீட்டு 300 சீட்டுன்னு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைய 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 உங்களுடைய ஆதங்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
எந்த ஆதங்கமும் கிடையாது சார், எந்த ஆதங்கமும் கிடையாது.
ஆ.
எங்களுக்கு வழியில் பயம் கிடையாது, ஆக மடியில் கனம் கிடையாது.
ம். ம். ம்.
இந்தியாவில் உள்ள மக்கள் மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள்.
ம். ம். இல்லை, கருத்து கணிப்பு கொஞ்சம் தாழ்வாக தானே சார் இருக்கு.
ஆகவே கருத்து கணிப்பு வந்து ஒரு விஷயம் சார், கருத்து கணிப்பு சொல்றது தப்பு இல்லையே.
ஆ.
அதாவது கருத்து கணிப்பு சொல்வது எங்களை இன்னும் பக்குவப்படுத்துவதுதான், பக்குவம் ஷார்ப்னஸ், அதாவது ஒரு 100 பட்டை திட்டுவதற்கு தான்.
ஆ. ம். ம்.
கருப்புக்கு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க ஜெயிச்சிருவீங்க அந்த மதப்பில் இருப்பாங்க, முயலும் ஆமையும் கதை போல் ஆயிடக்கூடாது.
ம். ம்.
ஆகவே முயலாமை இருக்கக்கூடாது, வேகமாக செயல்பட வேண்டும். இன்னும் மக்களிடம் நிறைய பணிகள் செய்ய வேண்டும்.
ம்.
இந்தியாவுடைய பாஜக அரசுடைய சாதனைகளை பற்றி தொட்டெல்லாம் இன்னும் செயல்படுத்த வேண்டும்.
ம்.
தொண்டர்கள் உற்சாகமாக செயல்படுத்த வேண்டும் என்று கூட நீங்கள் அப்படி கொண்டு போங்க.
ம். ம்.
வேகத்தை குறைக்கிறாங்க, நம்ம கம்மியாக வருதுன்னு சொல்கிறாங்க, கணிப்பு கணிப்பு
ம். அதுதான் உங்க பேச்சுல தெரியுதுங்கிறேன் நான்.
எந்த இதுவும் கிடையாது சார், தடுமாற்றமே இல்லை.
ஆ. ஆ. ஆ.
இந்தியாவில் வளர்ச்சி பணிகளை வைத்து தான் பாஜக ஓட்டு கேட்கின்றது.
ம். ம். ம்.
ஐஎன்டிஏ கூட்டணி புள்ளி வச்ச கூட்டணி அத்தனையுமே வாரிசுக்கு சொந்தக்காரர்கள், ஊழலுக்கு சொந்தக்காரர்கள்.
ம். ம். ம்.
பிஜேபி எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சி அனைவரும் குடும்ப ஆட்சியும் வாரிசு ஆட்சி நடத்திய நாட்டை சூறையாடிய கொள்ளை கும்பல்களுடைய அந்த நிலைப்பாடுகள் தான் அந்த ஐஎன்டிஏ கூட்டணி.
ம். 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 ம்.
அந்த ஐஎன்டிஏ கூட்டணி வந்தால் வாரம் ஒரு பிரதமர் சார்.
சார், பாஜக வாரிசு அரசியல் இருக்கு சார், வட மாநிலத்தில் நிறையவே இருக்கு.
ஐஎன்டிஏ இருக்கு சார்.
ஆனா நீங்க குறிப்பிட்டு திமுகவே காங்கிரஸை மட்டும் சொல்லக்கூடாதுல்ல.
ஆனால் சார் ஒரு விஷயம் சார், அதாவது 50-60 ஆண்டு காலம் இந்தியாவை சுரண்டியது காங்கிரஸ் கட்சி.
ம். ம். ம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிராந்திய கட்சியில் உருவானது. அந்த பிராந்திய கட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, வர்மசாலை வைத்தியர் மாதிரி தாத்தா அப்பா அப்பாக்கு பிள்ளை பேரன் இப்படி 4-5 பேர் நான் வாரிசு வாரிசு.
ம். ம். ம்.
நீங்கள் வர்மசாலை வைத்தியசாலை பார்த்தீங்கன்னா போட்டோ தொங்கும், தாத்தா அப்பா புள்ள.
ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கி Tamil Nadu டில் பார்த்தீங்கன்னா பீகார், நம்முடைய உத்தரப்பிரதேச மாநில முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், பீகார் லாலு பிரசாத் யாதவ், அது மாதிரி தமிழ்நாட்டில் திமுக, இதெல்லாம் வாரிசுக்கு சொந்தக்காரர்கள்.
பரம்பரை பரம்பரையா. ம். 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 ம்.
இவர்கள் தன்னுடைய கட்சியில் எவை எப்படி போனால் நமக்கு என்ன, ஆனால் தன்னுடைய பிள்ளை வர வேண்டும்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கலைஞர், மு.க.
ம்.
ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, கனிமொழி, மு.க.
ம். ம். ம்.
அழகிரி, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் வராங்களே தவிர்த்து மற்றவர்களுக்கு என்ன போஸ்டிங் கொடுத்தாங்க சொல்லுங்கள்?
சார், நீங்க தமிழ்நாட்டுல பாக்குறீங்க, தமிழ்நாட்டுல வாரிசு அரசியலை பத்தி பேசுறீங்க. ஆனா வட மாநிலத்துல பாஜகவை சேர்ந்த வாரிசு அரசியல் இருக்கு சார்.
இருக்குது சார்.
ஆ.
இந்த மாதிரி நாட்டை சூறையாடவில்லை, வெளி மாநிலத்தில் சொத்துக்களை வாங்கவில்லை, வெளிநாடுகளில் சொத்து வாங்கவில்லை, வெளிநாடுகளில் சொத்து வாங்கவில்லை, வெளிநாடுகளில் முதலீடு செய்யவில்லை, தனக்கென்று ஒரு விமானம் வாங்கவில்லை.
ம். இல்ல இருக்கு, அவங்க மேலே வழக்கு இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு. ம். ம். ஆ.
ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்களா 67லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சர்வே எடுங்க.
அதாவது இவங்க எல்லாமே விமானம் வாங்கவில்லை, எதுவுமே வாங்கவில்லை, வெளிநாட்டுல சொத்து சேர்க்கவில்லை. ஆனா இவர்களுக்கெல்லாம் சேர்த்துதான் அதானியும் அம்பானிக்கும் பாஜக சொத்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கான்.
அதானி அம்பானி இந்தியா நாட்டு கார்பரேட்டுகள்.
ம். ம்.
ஆனால் வெளிநாட்டு கார்பரேட்டில் கொண்டு வந்து உங்களை நல்லவங்க வேணாம். பிலிப்ஸு பானாசோனிக்கை கொண்டு வந்து அவன் நல்லவனா?
ம். ம். ம்.
இல்லை சொல்கிறேன், பிலிப்பு பானாசோனிக்கை கொண்டு வந்து இல்லை சார், இல்லை சார், பிலிப்ஸு பானாசோனிக்கை கொண்டு வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னால் அவன் நல்லவன் ஆயிடுவான்.
சார், நாட்டின் வளர்ச்சிக்கு வெளிநாட்டு நிறுவனங்களோட தவறு கிடையாது. ம். ஆ.
உங்களுக்கு எல்லாம் என்னென்னா, இன்றைக்கி சைனா வந்து உலகத்திலேயே எல்லா டூப்ளிகேட் பொருளும் தயாரிக்கிறாங்க.
ம். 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 ஆ. ஆ.
ஆனால் பிரதமர் மோடியால் சைனாவில் உற்பத்தி பண்ணுற பொருள் இந்தியாவில் கொண்டு வர முடியல.
ம். ம்.
ஆகவே சைனா வந்து பிஸ்னஸ் வார் உண்டு நிலைப்பாடு உருவாக்குகின்றது.
ம். ம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சைனா பொருள் அங்கே வந்து கழிவு, மனித கழிவு மாதிரி கொண்டு எல்லாம் கொண்டு கொட்டி இதிலே 4 காசு பார்க்கலான்னு காங்கிரஸ் கூட்டணி கண்காணித்து கொண்டிருக்கின்றன.
ம். ம்.
ஆகவே தான் சொல்கிறோம், காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தால் ஊழல் தான் மிஞ்சுமே தவிர்த்த வேற எந்த இதுவும் மிஞ்சாது.
ம். ம்.
ஒரு நாடு, ஒரு தலைவன், ஒரு தலைவன்களை நாடு இருக்க வேண்டும் என்று உலக நாடுகள் விரும்புகின்றன.
ம். ம். ஆ.
ஆனால் ஐஎன்டி கூட்டணி யார் பிரதமர்? அது நீங்கள் சொல்லுங்க.
ம்.
ஐஎன்டி சார் கம்பெனியே காலி சார், கம்பெனியே காலி.
அது அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க சார். ஆ.
வாரம் ஒரு பிரதமர்.
அதான் மக்கள் அதை முடிவு பண்ணணும். தேர்தல்ல மக்கள் அதை முடிவு பண்ணுவாங்க.
தேர்தலில் மக்கள் முடிவு செய்தது பாஜக வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
ஆ. அது உங்களுடைய நிலைப்பாடா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய நிலைப்பாடு, மக்களுடைய மனநிலை, மக்களுடைய எண்ண நிலை, மக்களுடைய உண்மையான மனநிலை என்பது தமிழ்நாட்டில் திராவிடத்தை வீழ்த்தி தேசியம் வளர வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கு சார்.
ஆ. சார், இப்ப இதற்கு முன்பு 400 சீட்டு வந்துருவீங்கன்னு கருத்து கணிப்புல தான் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த 400ங்கிறது 100, 200 இறங்குறப்ப உங்களுடைய ஆதங்கமும் அதிகமா வருது, மக்களும் மனநிலைன்னு சொல்றீங்க நீங்க.
அதாவது சார், நீங்க வந்து ஒரு ஆங்கரா இருக்கீங்க.
ஆ.
உங்களுடைய பார்வை என்னன்னா அரண்டவன் கண்ணில் இருண்டதெல்லாம் பேயா தெரிகின்றது.
ஆ.
ஆகவே நாங்கள் என்ன வந்து மக்களுடைய வளர்ச்சி பாதையில் சொல்லுகின்றோம்.
இல்ல இல்ல, அதை தான் சொல்ல வரேன். அதே புதிய தலைமுறை கூட்டணியில ஒரு தனியார் தொலைக்காட்சி புதிய தலைமுறையோட கூட்டணியில திமுக வந்து குறைவான வாக்குகள் தான் வாங்குறாங்க, அதிமுகவோட பிஜேபி அதிகமான வாக்கு சதவீதம் வாங்குறாங்கன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு
அப்பயும் ஒரு ஆங்கரை இந்த மாதிரி கேள்விகள் தான் நாங்க முன்வைக்கிறோம். அதை மட்டும் ஏத்துக்கிறீங்க, இதை மட்டும் ஏத்துக்க மாட்டீங்கல்ல.
சார் ஒரு விஷயம் சார், திமுகவும் அண்ணா திமுகவும் இன்னும் எதை வச்சு ஓட்டு கேட்குறாங்க மக்கள் மத்தியில்?
ம்.
பிஜேபியை அட்டாக் பண்ண தான் சார் அவங்களுக்கு முடியும். ஏன்னா ரெண்டு கட்சியும் ஊழல் கட்சிகள்.
ம். ம்.
ரெண்டு கட்சியுமே இடையில ஒரே ஒரு அந்த ரெண்டு கட்சியுமே போடக்கூடிய வேட்டியில் ஒரே ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம்.
ம். ம்.
வெள்ளையை எடுத்தா திமுக, வெள்ளையை சேர்த்தா அதிமுக.
ம்.
ரெண்டு பேரும் ஊழல் கட்சிகள், ரெண்டு பேரும் அன்கோ போட்டு தமிழகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
ம். ம்.
இந்த ஏமாற்றுடைய விஷயத்தில் பாஜக காலி ஊண்டி விடக்கூடாது.
ம். பிஜேபி ஆனா பணம், ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிச்சாதான் பாக்குறீங்க.
குறிப்பாக அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும்.
ம்.
அண்ணாமலையை தோற்கடிப்பதற்காக திமுகவும் அதிமுகவும் ரகசியமாக ஒரு அன்கோ போட்டு உள்ளன.
ம்.
ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அண்ணாமலை, கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், நெல்லை மாவட்டத்தில் நயினார் நாகேந்திரன், விருதுநகரில் ராதிகா சரத்குமார், மதுரையில் ராமசீனிவாசன், இந்த மாதிரி வெற்றி தலைவர்கள்லாம் வெற்றி வேட்பாளர்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய மனநிலையில் இருக்குது.
ம்.
அந்த மனநிலையை, மக்களுடைய மனநிலையை மாற்றுவதற்காக வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்று திமுக கூட்டணி கண்காணித்து அதை கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றன.
ஒருத்தரை விட்டுட்டீங்களே சார், பாவம் சார், உங்களுக்காக பல முறை குரல் கொடுத்தவரை விட்டுட்டீங்களே, பலாப்பழத்தை OPS
யாரு யாரு? ஒரு விஷயங்களுங்க, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிற்கு, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் நாங்கள் அங்கம் வகிப்போம் என்று சொல்கிறாங்க.
அவரை லிஸ்ட்லேயே வைக்க மாட்டீங்களே சார்.
ஆகவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
ம்.
அந்த காரணத்தினால்தான் அவருக்கு வந்து ராமநாதபுரத்தில் அவர் நிற்கிறாரு. அதற்கு பலாப்பழம் சின்னத்தை கொடுத்து அவர் நிற்கிறார். நல்லா புரிஞ்சுடுங்க. இது வந்து உள்கட்சி விவகாரம் மட்டுமல்ல, அவர் ஒரு சட்ட போராட்டத்தை முன்வைக்கிறார்.
இல்ல, இந்த பாஜகவுடைய வேட்பாளரை நீங்க வரிசை அடிக்கிறப்ப உங்களுக்காக குரல் கொடுத்த OPS வரிசையாக்கணும்ல, நீங்க அவரை சேர்க்கவே மாட்டீங்களே சார்.
அவர் கட்சியை கலைத்து சார் ஓ பன்னீர்செல்வம் எந்த அவரை வரிசைப்படுத்தியுள்ளோம். அவர் பாஜகவின் செல்லப்பிள்ளையாக இருக்கின்றார்.
OPS.
கதிர்விட்டு எரியின் காதலை கண்டு எதிர்விட்டு எருமைக்கு ஏன் இந்த எரிச்சல் என்று அந்த காலத்தில் பொதிகையில் ஒரு நாடக சீரியல் வரும், வசனம் வரும். அதே போல இதெல்லாம் உங்களுக்கு என்ன கவலை சொல்லுங்க சார்?
ம். இல்ல கவலை இல்லை சார், நீங்க எல்லாத்தையும் அரவணைச்சு பேசுறீங்க எல்லா வேட்பாளரையும், அப்போ OPS மட்டும் தனியா விடுறீங்களா?
சார் சின்னம் ஒரு விஷயம் சார், சின்னம் இப்போ திமுகவிலே துரை வைகோ இருக்கார்.
பாவம்ல சார் அவரு.
துரை வைகோ மதிமுகவில் சுயேட்சை சின்னம் கேட்குறாங்க. அப்போ சுயேட்சை சின்னம் இதே அங்கே கே நேரு சொல்றாரு, நீ உதயசூரில் நில்லுன்னு சொல்கிறாரு. உதயசூரில் நிற்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. மதிமுக கொடுத்த ஒரு சீட்டு, ஆக்சுவலாக மதிமுக எம்பி சீட் யார் கொடுப்பாங்க? ஈரோடு கணேசமூர்த்தி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அவர் சீட்டு கொடுத்தா அவரே சூசைட் பண்ணி இறந்துட்டார். ஒரே ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அந்த ஒரு சீட்டு ஈரோடு இருந்தது. ஈரோடுல சீட்டு வரலன்னு நாங்கள் நம்புகிறோம். ஆகவே தன்னுடைய எந்த லட்சியத்துக்காக திமுகவிலிருந்து உடைத்து வேறு அரசியல் இந்த மாதிரி இலங்கை தமிழர்களை படுகொலை செய்தவர்களை கூட கூட்டணி வைத்தால் என் கல்லறை கூட மன்னிக்காது என்று சொன்னதான் வைகோ. ஆனால் அந்த வைகோ வந்து தன் மகனுக்கு ஒரு சீட்டுக்காக மொத்தமாக தன்மானத்தையும் தன்னுடைய மானத்தை அடமான வைத்து கொண்டு இன்னைக்கு திருச்சியில் வந்து ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, திமுக காரங்களை இப்போ அவரை ஜெயிக்க வச்சா நமக்கு ஆபத்து, ஜெயிக்காமல் வைக்கலாம் விட்டுடலாமான்னு நிலைப்பாடில் இருக்குது.
ம். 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 ம்.
இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் பாருங்கள், காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கிறாங்க. காங்கிரஸ் வேட்பாளரை அங்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கு காங்கிரஸும் திருநெல்வேலியில் விருப்பம் இல்லை, திமுகவும் திருநெல்வேலியில் விருப்பம் இல்லை.
ம்.
அதில் தூத்துக்குடியை சேர்ந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரை கொண்டு திருநெல்வேலி எலெக்ஷனில் இன்சார்ஜ் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி திமுகக்குள்ளே உள்கட்சி பூசல் மட்டுமல்ல, மக்களும் விரட்டி அனுப்புகிறாங்க.
இல்ல அரசியல்ல பிரச்சனைகள் வரதானே சார் செய்யும். எந்த கட்சியில பிரச்சனை இல்லாம இருக்கு?
அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபராகிய நீங்கள் OPS மட்டும் ஏசா தனிச்சு விடுன்னு கேட்குறீங்கல்ல?
இல்ல இல்ல, நீங்க ஆதரவா பேசுறப்ப OPS தனிச்சு விடுறீங்கன்னா நான் ஒரு ஆதங்கத்துல கேட்கிறேன்.
OPS தனித்து விடவில்லை.
ம். ம்.
அவர் வந்து அதிமுகவில் நான் வரணும், அதிமுக உதயசூரியன் இது அதிமுக ரெட்டையில சின்னம் வேணும் அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த கட்சிக்கு அவருக்கும் சட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்குது.
ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா ரெட்டல வாங்கி கொடுத்துருவீங்க OPSக்கு.
அதாவது இதெல்லாம் நீங்கள் அதாவது வாயை விட்டு நோண்டி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இதில் ஏதாவது சூழ்ச்சி. அதாவது அவரை பொறுத்தவரையிலும் அதிமுகவில் சட்ட போராட்டம் நடைபெற்றுகின்றது.
இல்ல சார். ம். ம்.
அந்த சட்ட போராட்டத்தில் அவர் வெற்றி போவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
ஆகவே இலையும் கட்சியும் அவர் கையில் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்.
ம்.
சட்ட போராட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்றால் இலையும் கட்சியும் அவர்களை போகலாம். அப்படி வெற்றி பெற்றால் OPS அவர்களுடைய தலைமையில் வரக்கூடிய அதிமுக பொதுச்செயலாளர் என்ற பதவியும் இலையும் மலரும் ஒருங்கிணைந்து 2026 தாமரையும் இரட்டை இலையும் ஒருங்கிணைந்து ஆட்சியை பிடித்தாலும் கூட ஆட்சியை புரியக்கூடிய விஷயம் கிடையாது. ஆகவே பலாப்பழம் ராமநாதபுரத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது ஏழையின் முக்கனியில் ஒரு கனி, அந்த பலாக்கனி வெற்றி பெறும் என்று மக்கள் சொல்லுகின்றார் ராமநாதபுரத்தில் உள்ள மக்கள். அதனால தான் இன்னைக்கு வந்து அங்குள்ள நிலைப்பாடில் வந்து நவாஸ் கனி அங்கே திமுகவில் ஏற்கனவே ஜெயிச்ச வேட்பாளர் வந்து இன்னைக்கு தனிநதெல்லாம் போறாரு.
அதை பொறுத்திருந்து பார்க்கணும் சார்.
எங்கே நம்ம ஜெயிக்கணுமா தோப்போமா என்று நிலைப்பாடு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களை ஓட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள் தவிர்த்து அவருடைய வளர்ச்சிக்காக ஒருபோதும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதைத்தான் சீமான் அவர்களோட சொல்றாரு. நீங்கள் சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி அவங்க ஏமாத்துறாங்க, நீங்கள் அவங்களை ஓட்ட போடுறீங்க, நீங்கள் அதனால அடைந்த பலன் என்ன என்ற கேள்வி கேட்குறாங்க. அதனால வந்து இன்னைக்கு அரசியலை பொறுத்த தப்பு இல்லையே.
அதனால பாஜகவுக்கு வாக்களிங்கன்னு சொல்றீங்களா?
வந்து பாஜக சிறுபான்மை மக்களை எங்கேயுமே ஒரு இடத்துல பாஜக பிரித்து பார்த்துருக்கிறது இல்லை. நீங்கள் ஒன்றும் இல்லை யூடியூப்ல சார் ஒரு விஷயம் சார், லட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும்.
இல்ல அடிக்கிறீங்களா சார்? மாட்டுக்கறி வச்சிருக்காங்கன்னு அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க.
இன்னைக்கு அப்படி பார்த்தா இல்லை, அப்படி ஒரு விஷயம் சார், அப்படி பார்த்தா இந்தியாவில் ஒரு 25 வருஷம் சார், 25 வருஷம் கிறிஸ்டல் எடுத்து கொள்ளுங்க.
இல்ல அது தவறு தானே சார்?
வெடிக்குண்டு கலாச்சாரம், பயங்கரவாதம், இதில் லிஸ்ட்டு மட்டும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் யார் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு உங்கள் வழியிலே நான் விட்டுறேன். நீங்கள் ஒரு நெறியாளர் இருக்கிறாலும் சொல்கிறேன். இந்தியாவில் 25 ஆண்டு காலம் சமூக உரை செல்லும் பயங்கரவாதம், குண்டு வெடிப்புகள்
70% மேல பாஜக தான் சார் பண்ணியிருக்காங்க.
லிஸ்ட் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன். 25 ஆண்டு காலம், 25 ஆண்டு காலமான யார் பண்ணியிருக்கா லிஸ்ட் எடுத்து காட்டுங்க, உண்மை யாருக்குன்னு புரியும்.
சொல்றேன் சார், ஆதாரத்தோட காமிக்கிறேன்.
ஸோ தேர்தல் நேரத்தில் நம்ம மதத்தை பொறுத்து விரும்பல.
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு இதே திமுக கூட்டணிக்குள்ள என்ன சொல்கிறாங்க, சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியிலெல்லாம் போட்டியிடக்கூடிய நம்முடைய விடுதலை சிறுத்தை தலைவர் கூட என்ன சொல்கிறாரு, அடுத்த முறை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய மசூதிகள் கொளுத்தப்படும், சர்ச்சைகள் அடித்து நொறுக்கப்படும் பிரச்சாரம் பண்ணலாமா சொல்லுங்க. ஒரு எலெக்ஷனில் பெரும்பான்மை சார், நீங்கள் வந்து பெரும்பான்மை மக்களுக்கு வாக்கு வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ஏற்கனவே நடந்திருக்கு, நடந்துருமோன்னு பயந்து சொல்றாரு போல.
சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் பார்லிமெண்ட் தொகுதியில் நின்று நாங்கள் சனாதனத்தை ஒழிப்போம், இந்துக்களாகிய உங்களுடைய வாக்கு எனக்கு இல்லை என்று கேட்க தயாரா? இல்லை. அப்போ எதுக்கு அந்த இடத்துல நீங்கள் ஒரு பெரும்பான்மை மக்கள் மத்தியில் போய் நின்றுக்கிட்டு இந்த கிறிஸ்தவ சர்ச்சை ஒழிப்பாங்க, முஸ்லீம் சர்ச்சை ஒழிப்பாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பெரும்பான்மை மக்களுடைய பண்டிகைகளை கொச்சப்படுத்துறீங்க, பெரும்பான்மை தெய்வங்களை கொச்சப்படுத்துறீங்க.
இல்ல பழைய வரலாறு அப்படி இருக்கு, புதிய வரலாறு இந்த மாதிரி ஆயிரப்போகுதுன்னு ஒரு அச்சத்துல அவர் சொல்லியிருக்கலாம்ல திருமாவளவன்.
சார். இதுவே ஒரு விஷயம் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு மத ரீதியாக உணர்வுகளை எழுப்பியது திமுக கூட்டணி தான். அவர்களும் அவர்கள் பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, இவர்களும் இவருக்கு பாட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை சிதறாமல் வாங்க வேண்டும் என்பதற்காக பெரும்பான்மை மக்களுடைய குல வழிபாட்டுகள் தெய்வங்களை கொச்சைப்படுத்தி கேவலைப்படுத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எழுச்சி பெற வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
இல்ல அப்படி இல்லை சார். ஸ்டாலின் வந்து அருமையான அமைச்சரை சேகர் பாபுவை அறநிலையத்துறையில கொடுத்து சிறப்பா செயல்பட்டு இருக்காரு.
இதைத்தான் அண்ணாமலை தொடர்ந்து சொல்லுகின்றார். அறநிலையத்துறை அமைச்சர்
பல கோவில் நிலங்களை கைப்பற்றி கொடுத்திருக்காங்க, நகைகளை கைப்பற்றி கொடுத்திருக்காங்க, பணத்தை கைப்பற்றி கொடுத்திருக்காங்க.
ஹிந்து சமய அறநிலையத்துறை ஒரு என்டர்பிரைசஸாக செயல்படுகின்ற தவிர்த்து அது ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்று அல்ல.
90% இந்துக்கள் திமுகல தான் இருக்காங்கன்னு ஸ்டாலின் பேசியிருக்காரு சார்.
சரிங்க, உங்கள் வழியில தான் வராங்க. ஹிந்து சமய அறநிலையத்திற்குப்பட்ட அந்த அறநிலையத்துறை கோயில் AEO AC DC JC அந்த சொல்ல இணை ஆணையர் அந்த சொல்ல கோயில்களில் திருச்செந்தூர் கோயில், திருவண்ணாமலை கோயில், திருத்தணி கோயில், மாங்காடு கோயில், திருவேற்காடு கோயில், ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் பாருங்கள்.
ம் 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 ம்
அங்கே உள்ள அதிகாரிகளுடைய பல்ஸ் பார்த்துருங்க, எல்லாமே நொந்து போயிருக்கிறாங்க. அங்கே ஆகாமங்களை மீறப்பட்டு திராவிடம் என்ற ஒரு சொல்லுக்காக அந்த அந்த அறநிலையத்துறை கோயில் எல்லாம் ஏதோ அறிவாலயத்துக்கு பாத்தியப்பட்டது போல் ஆக்கியிருக்காங்களே தவிர்த்து ஹிந்து மத தத்துவங்களையும் அந்த மரபு அந்த அந்த ஆன்மீக சிந்தனை பூஜை புனஸ்காரத்தை எல்லாம் குழி தோண்டி மூடிட்டாங்க சார்.
ம் ம் ம்
இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், ஒன்றும் கிடையாது.
சார் நல்லா தான் சார் நடந்துட்டு இருக்கு, நல்லா தான் சார் நடந்துட்டு இருக்கு.
உங்கள் பார்வைக்கு இல்லை சார்.
பழனியில கூட்டத்தை பாருங்க, திருத்தணியில கூட்டத்தை பாருங்க, எல்லா கோயிலையும் கூட்டத்தை பாருங்க.
சார் எல்லாம் ஏமாற்றி வேலை சார், எல்லாம் சரி சரி.
மக்கள் அங்க எதுவுமே
உங்கள் வழியில் வரேன் சார். திருத்தணி முருகன் கோயில் போகிறோம்.
ம்
ஒரு முருகன் கோயில் போன பக்தர்களுக்கு அந்த திருத்தணி முருகப்பெருமானை வரலாற்றை கொண்ட நூல்களை ஸ்டால் போட்டு விற்கணுமா வேண்டாமா சொல்லுங்கள்?
அது தாராளமா பண்ணலாம்.
அந்த கோயில் வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவசமாக பிரசாதம் கொடுக்கணுமா வேண்டாமா?
அதெல்லாம் கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க.
அதெல்லாம் சும்மா சார் வந்து அதெல்லாம் சும்மா.
ஆ
கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னால் பழனி முருகன் கோயிலில் பஞ்சாமிர்தமே கொடுக்காம எக்ஸ்பைரியான பொருளை கொடுத்தாங்க. நான் தான் ஒரு நாளிதழ் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்தேன், பழனி முருகன் கோயிலில் பஞ்சாமிர்தம் கொடுக்கணும், ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா. அதன் பிறகு தான் இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஒரு 30 பேர் கொடுத்தாங்க டெய்லி. இது ஒரு கணக்கு. கணக்கில் என்ன பண்ண 300 பேர் கொடுத்தாங்க, ஏமாத்துறாங்க சார். அதாவது இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அறநிலையத்துறை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அங்கமாக அவங்க நிலைப்பாடு தவிர்த்து ஆன்மீகத்துக்கு அல்ல.
ம் ம்
இதே நீங்கள் வந்து இந்து மதத்தை திட்டுறீங்க, ஆன்மீகத்தை இந்து சமய அறநிலையத்துறை கோயில் உண்டியல் மட்டும் உங்களுக்கு தேவை, அங்கே உள்ள ஆலயங்கள் உங்களுக்கு தேவையில்லை, பக்தர்கள் உங்களுக்கு தேவையில்லை.
ஆ
இதே நீங்கள் இந்து மதத்தை எவ்வளோ பேசுகிறீங்களே, ஒரு இஸ்லாமிய மதத்தை பற்றியோ அல்லது ஒரு கிறிஸ்தவ மதத்தை பற்றியோ நீங்கள் குண்டூசி குத்துற அளவு தைரியம் இருந்தால், தில் இருந்தால், திராணி இருந்தால் இவர்களால் பேச முடியுமா? பேச மாட்டாங்க. ஏன் என்றால் சார் ஒரு விஷயம் சார், அதாவது கிறிஸ்தவ மதத்தில் உள்ள அந்த ஆலயங்களுடைய உண்டியல் எல்லாமே கிறிஸ்தவ மதம் தான் பார்க்குது.
இல்லை, அந்த இந்த மாதிரி உண்டியல் திருடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே சார். ம் ம்
அதே மாதிரி இஸ்லாமிய மதத்தில் உள்ள உண்டியலுடைய நிலைப்பாடு அந்த இஸ்லாமிய அமைப்புகள் பார்க்கின்றன.
இல்லை சார், வக்புக்கு சொந்தமான விஷயங்களை வக்பு தான் பார்க்குறாங்க, சரியான முறையில் கையாளுறாங்க அவங்க.
அந்த மதம் சார்ந்த எதனை பண்ணுது வாக்குப்பாடு போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு சுண்ணாம்பும் என்ற மாட்டான் வீட்டினுடைய மனநிலையை தான் இந்து சமய அறநிலைத்துறையை அரசாங்கம் பார்க்கின்றது தவிர்த்து அவர்களை இந்து சமயம் வளர. சரி, தமிழ்நாட்டில் இந்த இந்து சமய அறநிலைத்துறை இது வரைக்கும் ஏதாவது எங்கேயாவது ஒரு புதுசாக கோயில் கட்டிருக்காங்களா? இல்லையே. இன்னைக்கு எத்தனை சார் அதெல்லாம் ஒன்று சார், பணிகள் நடப்பது.
பணிகள் நடந்துட்டு இருக்கு சார், பணிகள் நடந்துட்டு இருக்கு,
புதுசாக என்ன கட்டணும் நீங்கள் சொல்லுங்கள். இதே இஸ்லாமிய மசூதி கட்டுறாங்க, கிறிஸ்தவர்கள் சர்ச்சு கட்டுறாங்க, எல்லாரும் அனுமதி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
கட்டுவாங்க சார். இல்லை, அதெல்லாம் பழைய ஸ்கீம்ல வந்தது, பழைய முன்னேற்பாடுகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஹிந்து சமயத்தினுடைய சம்பிரதாய சாஸ்திரத்துக்கு விரோதமானது திராவிட முன்னேற்ற கழகம் சார்.
பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க
கும்பாபிஷேகம் பாரு, என்ன கோயிலை கட்டுனீங்க? கர்நாடகா மாநில அரசு கட்டுது, தெலுங்கானா மாநில அரசு கட்டுது, ஆந்திரா மாநில அரசு கட்டுது. ஆனால் தமிழகத்தில் ரெண்டு திராவிட கட்சிகளும் சார் அதெல்லாம் சார் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு என்று இந்த அரசு தனித்துவமாக தன்னிச்சையாக ஆகாம விதிப்புறம் ஏதாவது புதுசாக ஒரு கோயிலை கட்டுறேன்னு சொல்லுங்க.
சார். ஆவடியில கோச்சாலை அமைச்சிருக்காங்க. எவ்வளவோ விஷயங்கள் இருக்காங்க.
ஏன்னா இது மட்டும் மதசார்பற்ற நாடுன்னு சொல்லுவீங்க. ஆனால் கோயிலை உண்டியல் உங்களுக்கு தேவை. கோயிலை உள்ள உண்டியல் வச்சு அங்கே ஒரு அதிகாரிக்கு 2 லட்சம் சம்பளம் கொடுக்கணும். அந்த பணத்தை வச்சுட்டு மானா பருப்பு மோனா பருப்பு நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அந்த பணத்தை வச்சுட்டு நீங்கள் சொகுசு காரில் வாழலாம். இதெல்லாம் ஹிந்து சமய அறநிலைத்துறை கோயிலுக்குள்ள உண்டியல் தேவை. ஆனால் பக்தர்களுக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் வசூல் பண்ணி எல்லாம் டோக்கன் சிஸ்டம் வச்சு ஒரு தரிசனம் பண்ணாலே அந்த பக்தன் 500 ரூபா காலி பண்ணிட்டு சார் வெளியாக வரான். அந்த பக்தனுக்கு நிம்மதியாக சாமி கும்பிட முடியுமா? அந்த பக்தனுக்கு ஒரு தீர்த்தம் கொடுக்குறீங்களா? அந்த பக்தனுக்கு ஒரு பிரசாதம் கொடுக்குறீங்களா? அல்லது அந்த பக்தன் போகின்றானே அந்த கோயிலுடைய வரலாற்று பொக்கிஷங்களை இந்த நூல் வடிவத்தில் போட்டு இலவசமாக கொடுக்க வேண்டாம் ஐயா. 10 ரூபா போட்டு விற்கிறீங்களா? இல்லை, அத்தனையும் ஹிந்து மத துரோக செயல்களை செய்துவிட்டு இப்போ ஓட்டுக்கு மட்டும் நடிக்கிறீங்களே வந்து.
அதான் சார், இந்த மாதிரி பிரச்சனை இஸ்லாத்துலேயும் கிறிஸ்துவத்திலையும் இல்லை சார். எல்லாருமே இலவசமா போகலாம், இலவசமா சாமி கும்பிடலாம், இலவசமா சாமியை தரிசனம் பண்ணலாம்.
ரைட்டு, நீங்க
ஆனா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இங்க இல்லை. அதனாலதான் இங்க மசூதிலையும் கிறிஸ்துவ தேவாலயங்களையும் இந்த பிரச்சனைகள் இல்லை.
ரைட்டு ரைட்டு சார், சரி சார். இதே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கிறிஸ்தவ தேவாலயங்கள் இந்த பிரச்சனை இல்லை, இஸ்லாமிய தேவாலயங்கள் இந்த பிரச்சனை இல்லை, ஹிந்து மத அறநிலைத்துறை கோயிலும் பிரச்சனை இல்லைன்னா இலவச தரிசனம் பண்ண வைங்க.
பண்ணுவாங்க சார், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவாங்க.
அதெல்லாம் சும்மா சார். அதாவது சீனி சக்கரை சித்தப்பா ஷீட் எழுதி நக்காப்பா, அதில் ஷீட்டில் தான் எழுதி நக்க கொடுக்கறது.
இல்லை சார், அதுல இருக்கக்கூடிய கோவில்ல இருக்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய முன்னோர்களும் அதுல பிரச்சனையா இருக்கலாம்ல.
உங்களுக்கு ஒரு விஷயம் சார், இதெல்லாம் சார் நீங்கள் தான் எல்லாமே வந்து உங்களுக்கெல்லாம் சொந்தம் நினைக்கிறீங்களே.
இல்ல அந்த நெருக்கடி கொடுக்கலாம்ல. இப்ப சிதம்பரத்துல வடக்கலை தென்கலை பிரச்சனை இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது நெருக்கடி கொடுக்கலாம்ல அரசுக்கு?
எந்த நெருக்கடியும் கிடையாது சார். எந்த சார் எந்த அது சார் அது வந்து இப்போ இஸ்லாமில் மட்டும் 1000 எவ்வளோ உள்பிரிவு இருக்குது சொல்லுங்கள். சியா முஸ்லீம், சன்னி முஸ்லீம். இன்னைக்கு பாகிஸ்தானில் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நம்ம Tamil Nadu டில் சில முஸ்லீம் சமுதாயத்தை அந்த உருது முஸ்லீம்கள் கிட்டே சேர்க்க மாட்டாங்கிறாங்க. எல்லா இடத்தையும் சார் இதில் கூட்டு கழித்து பார்த்தா உள்ளே பார்த்தா உன் குத்தமா என் குத்தமா யாரை நான் குற்றம் சொல்ல, இதுதான் சார் நிலைப்பாடு. ஆகவே மதத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகம். பெரும்பான்மை மக்களுடைய பாதுகாவலன் பாஜக. காரணம் என்றால் ஹிந்து மதத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஹிந்து தெய்வங்களை ஒரு பேசுகிறாங்கன்னா அவங்கள திரும்பி பார்க்கணும்னு ஆதி கிடையாது. இன்னைக்கு ஹிந்து மத தெய்வங்களையும் ஏன் கந்தசஷ்டி கவசத்தை கூட கேவலப்படுத்தி ரொம்ப கேவலமான படுத்தி அவங்கள எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லையா வந்து. ஆனால் திமுகவை பற்றி ஒரு விமர்சனம் செய்தால் உடனே அந்த முகநூலில் பார்த்து ஐடி விங்கில் ஒரு புகாரை கொடுக்க வச்சு அவங்கள பொய் வழக்கப்பட்டு உள்ள தள்ளுகின்ற காரணம் என்றால் உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது. ஒரு விஷயங்களை சார், இந்தியாவுடைய வரலாறை பாருங்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள், 800 ஆண்டுகள்.
இல்ல சார், நான் என்ன கேள்வி வைக்கிறேன்னா, அவங்களுக்கு மட்டுமா பாதுகாப்பு பாஜக, சிறுபான்மைகளுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
இல்லை சார், எங்களை பேச விடுங்க சார், எங்களை பேச விடுங்க சார். நீங்கள் மதத்தை பிரிக்கும் போது திமுக அண்ணா திமுக மதத்தை பிரித்து காங்கிரஸ் மதத்தை பிரிக்கும் போது அப்போ பெருமை மக்களுக்கு பாதுகாப்பு யார்? எதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க சார். சார் 800 ஆண்டு காலம் இந்த நாட்டில் முகலாயர்கள் ஆண்டார்கள் இல்லையா?
அதுக்கு திமுக தான் சார் பாதுகாப்பு.
800 ஆண்டு காலம் இந்த நாட்டில் முகலாயர் ஆண்டார்கள்.
ஆமா, அதெல்லாம் வரலாறு தான் சார்.
வரலாறு?
200 ஆண்டு காலம் டச்சு, பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரங்க ஆண்டாங்க. இப்படி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அந்நிய மதத்தினுடைய ஆதிக்கம் இந்தியாவில் செலுத்தின போதும் 18% மக்களை தான் மதம் மாற்ற முடிஞ்சது. மீதி 82% இருக்கிறாங்க. அந்த 82% 2% இப்போ லேட்டஸ்ட்டாக மதம் மாறி போயிருக்காங்க. மீதி 80% இருக்குது. இந்த 80% பேரை ஏன் மதம் மாற்ற முடியல என்றால், இந்தியாவில் ஹிந்துக்கள் மரபு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சித்தாந்தம், ஆழ்ந்த சித்தாந்தம் உள்ளன. இந்த சித்தாந்தத்தை அழிப்பதற்காக தான் இன்று IND என்ற கூட்டணி பேரில் வைத்து ஹிண்டன்பர்கு, BBC, Barack Obama, ஐரோப்பிய யூனியன் மிஷினெல்லாம் கூட்டு சேர்ந்து இந்தியாவில் பிஜேபி வீழ்த்த வேண்டும். பிஜேபி வீழ்த்தினால்தான் இந்தியாவில் ஒரு சனாதனம் இல்லாத பெரும்பான்மை மக்களுடைய தெய்வங்களையும் பெரும்பான்மை மக்களை கலாச்சாரத்தையும் அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கங்கணத்தை தான் இன்று ஓட்டு மூலமாக நாம் வெற்றி பெறலாம் என்று பிஜேபி வீழ்த்தி விடலாம் என்பது இந்த தேர்தல் பிஜேபி வீழ்த்தி விடலாம் என்று அல்ல. இந்த தேர்தலில் பெரும்பான்மை மக்களுடைய சித்தாந்தங்களை குழி தோண்டி மூட வேண்டும் என்பதுதான் INDA கூட்டணியுடைய நிலைப்பாடு தவிர்த்து இவர்கள் பிஜேபி அழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு அல்ல.
50 வருஷம்
மீண்டும் சொல்லுகின்றேன். ஆகவே தான் திமுக இந்த முறை பார்த்தீங்களா கடுமையான பிஜேபி விமர்சனம், ஹிந்து தெய்வங்கள் மீது விமர்சனம், ஹிந்து ஆலயங்கள் மீது விமர்சனம். இவர்கள் யாராவது INDA கூட்டணியில் இதுவரைக்கும் எந்த தலைவராது ஹிந்து மத தத்துவங்களை எப்படி விமர்சித்தாங்களே இல்லை.
இல்லை சார், 50 வருஷம் ஆட்சி காலத்துல காங்கிரஸ் இருந்துச்சு. அப்ப அழிக்காத இந்துக்கள் அழிக்காத காங்கிரஸ் இப்ப அழிக்கவா போறாங்க?
1950ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவிடம் நேபாள பிரதமர் சொல்லுகின்றார், இந்தியாவோடு எங்கள் நேபாளத்தை இணையுங்கள் என்று. அதை ஜவஹர்லால் நேரு நிராகரித்தார். ஏன் தெரியுமா? அன்னைக்கு நேபாளத்தை இந்தியாவுடன் சேர்த்திருந்தால் திபெத் இன்றைக்கு தப்பி இருக்கும். இன்னைக்கு திபெத் யாரு கையில? சைனாக்காரங்க கையில. 1962ஆம் ஆண்டு அமெரிக்கா நாட்டு அதிபர் கென்னடி அவர்கள் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து அணு ஆயுதத்துடைய ஒரு ஆலோசனை நடத்தி அதன் மூலமாக நாம் வெற்றி பெற விடுவோம் சொன்னால் அதையும் இவர்கள் நிராகரித்தார்கள். அதன் பிறகு என்ன ஆச்சு? சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர், பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போர், பங்களாதேஷை பிரித்து கொடுத்தீங்க, அங்கேருந்து பாகிஸ்தானை பிரித்து கொடுத்தீங்க, அங்கேருந்து பங்களாதேசம் பிரிஞ்சுது. இந்த நாட்டை பிளந்தது மட்டுமல்ல, இந்த நாட்டை சூறையாடி இந்தியாவுடைய சனாதன நெறிமுறைகளை குழி தோண்டி முடிவது காங்கிரஸ் கட்சி. அந்த கொள்ளை கும்பலுக்கு 2014 கைக்கு மக்கள் விடை கொடுத்து விட்டார்கள். மக்கள் கையை கழுவி விட்டார்கள். இனி தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவரின் கொள்கை பிரகடனம் தான் இந்தியாவில் ஆளுமை சக்தி உள்ளது. அந்த ஆளுமை சக்தியால் தான் பிரதமர் அவர்கள் 7 முறை தமிழகத்தில் வந்துள்ளார். இன்றும் 3 நாள் அவர் தமிழகத்தில் வலம் கொள்ள உள்ளார். திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், தேசியத்தை வளர்க்க வேண்டும் என்று ஒரே சித்தாந்த எண்ணத்தில் தான் பிஜேபியினுடைய பாரத பிரதமர், நம் அனைவருக்கும் ஒருங்கிணைந்த ஒரு பிரதமர் மோடி அவர்கள், ஒரே பிரதமர். தேசம் ஒரு குடையங்கள் இயங்க வேண்டுமானால் பிரதமர் மோடியால் தான் தமிழகம் எழுச்சி பெற முடியும், வளம் பெற முடியும். அதனால தான் எம்ஜிஆர் சொல்லுவார் பாருங்க, நல்லவர் எல்லாம் நலம் பெறுவர் என்ற நம்பிக்கை தெரிகிறது, இவர் வர வேண்டும், யார் மோடி வர வேண்டும், நலம் பெற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு எம்ஜிஆர்.
பாட்டு இல்லை அப்படி இருக்கு சார்.
அதனால தான் பிரதமர் மோடி சொல்றாரு, எம்ஜிஆர் போன்று ஆட்சி தருவோம்னு சொல்லியிருக்காருல்ல, ஜெயலலிதா போன்று ஆட்சி தருவோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அண்ணா திமுக சொல்லிச்சா கலைஞர் போன்று ஆட்சி தரும் திமுக சொல்றானா இல்லையே?
அன்றே கணித்தார் எம்ஜிஆரா? அதான் சார்,
ஆனால் காமராஜர் போன்ற ஆட்சி தரும் அவன் சொல்றோமா இல்லையா?
அன்றே கணித்தார்னு ஒரு மீம்ஸ் இருக்கு சார், அந்த மாதிரி சொல்றீங்களா? அன்றே கணித்தார் எம்ஜிஆர்னு.
சார் ஒரு விஷயம் சார், எம்ஜிஆர் எந்த இடத்துல நிகழ்ச்சி நடத்தாலும் திட்டப்பணிகள் வந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் தான் மேற்கொண்டுவார். ஆகவே எம்ஜிஆருடைய திரைப்பட வசனங்களை பார்த்தாலோ எம்ஜிஆருடைய தத்துவ பாடல்களை கேட்டாலோ ஊழல் செய்ய முடியாது, ஏமாற்ற மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், நாட்டை சுரண்ட மாட்டான், நாட்டை சூறாட மாட்டான், நாட்டை துண்டாட மாட்டான்.
அதெல்லாம் சிறப்பான வசனங்கள் சார், அதுல குறை கிடையாது. ம் ம்
ஆகவே தான் எம்ஜிஆருடைய சித்தாந்தங்களை முன்வைத்து எம்ஜிஆர் போன்று ஆட்சி தருவோம் என்று பிஜேபி சொல்லுகின்றது.
ம் ம் ம்
ஆனால் அண்ணா திமுக சொல்லுகின்றதா?
ம்
திமுக கலைஞர் போல் ஆட்சி தருவோம் சொல்லுகின்றதா? இல்லையே.
ம்.
நாங்கள் சொல்லுகின்றோம். காரணம் என்றால் எங்கள் மடியில் கனம் இல்லை.